Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அரசு வேலைக்கு காத்திருப்போருக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். செம்மணி போராட்ட களத்தில் ஐநா உயர் ஸ்தானிகர் வோல்கர் டர்க் மலர்தூவி கற்பூர தீபமிட்டு அஞ்சலி. உயர்தர பரீட்சை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடர்பில் பரீட்சைகள் திணைக்களத்தின் முக்கிய அறிவிப்பு. பேருந்து கட்டணம் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. பொதுக்கல்வியில் ஏற்பட போகும் மாற்றம் கிடைத்தது அமைச்சரவை அனுமதி. இலங்கையில் ஜூலை முதல் அமலுக்கு வரும் தடை. தந்தைக்கும் பாட்டிக்கும் தகராறு, மகளுக்கு நேர்ந்த கதி. தமிழர் பகுதியில் பயங்கரம், இளைஞன் ஒருவன் கொலை. விவசாயிகளுக்கு மகிழ்ச்சி தகவல், நாட்டை வந்தடைய உள்ள தொன்கணக்கான உரம். தொடர்பிட விரிவான செய்திகள். அரசு சேவையில் முப்பதாயிரம் புதிய பதவிகளுக்கான ஆட்சேர்ப்பு நடவடிக்கைகளை ஆரம்பிக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த விடயத்தை பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அத்துடன் அனைத்து ஆட்சேர்ப்புகளும் போட்டித் தேர்வுகள் மூலம் நடத்தப்படும் என்று அமைச்சு தெரிவித்துள்ளது. பொது நிர்வாக சேவை, திட்டமிடல் சேவை மற்றும் அறிவியல் சேவை உள்ளிட்ட பல்வேறு பணியாளர் மட்ட பணிகளுக்கு தகுதியான நபர்கள் தெரிவு செய்யப்படுவார்கள் என அமைச்சர் பேராசிரியர் சந்தன அபேரத்ன தெரிவித்துள்ளார். மேலும் முகாமைத்துவ உதவியாளர்கள் மற்றும் கிராம அலுவலர்கள் போன்ற அத்தியாவசிய வெற்றிடங்களும் நிரப்பப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அனைத்து ஆட்சேர்ப்புகளும் பொதுத்துறை போட்டித் தேர்வுகள் மூலம் நடத்தப்படும். ஏழு ஆண்டுகளில் பெரிய அளவிலான பொதுத்துறை ஆட்சேர்ப்பாக இந்த நடவடிக்கை சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் செம்மணி அணையா விளக்கு போராட்ட களத்திற்கு சென்று நிலைமைகளை ஐநா மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வோல்கர் டர்க் பார்வையிட்டதுடன் செம்மணி அணையா விளக்கு போராட்ட இடத்தில் மலர் தூவி கற்பூர தீபமிட்டு அஞ்சலி செலுத்தினார். குறித்த பகுதிக்கு சென்ற ஐநா மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வோல்கர் டர்க் செம்மணி மனித புதைகுழி பகுதியை பார்வையிட்டதுடன் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த பாதிக்கப்பட்ட மக்களின் குறைகளையும் கேட்டறிந்து கொண்டார். குறித்த பகுதிக்கு சென்ற ஐநா மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வோல்கர் டர்க் செம்மணி மனித புதைக்குழி பகுதியை பார்வையிட்டதுடன் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த பாதிக்கப்பட்ட மக்களுடன் கலந்துரையாடினார்.
இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சை நவம்பர் பத்தாம் தேதி முதல் டிசம்பர் ஐந்தாம் தேதி வரை நடைபெறும் என பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. இந்த பரீட்சைக்கான நிகழ்நிலை விண்ணப்பங்களை ஜூன் இருபத்தி ஆறு முதல் ஜூலை இருபத்தி ஒன்று வரை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை சமர்ப்பிக்கலாம் எனவும் கூறப்பட்டுள்ளது. பாடசாலை மாணவர்கள் தங்கள் பாடசாலையினூடாகவே விண்ணப்பிக்க வேண்டியதுடன் தனிப்பட்ட விண்ணப்பதாரர்கள் தங்களது தேசிய அடையாள அட்டை இலக்கத்தின் மூலம் சுயமாகவே விண்ணப்பிக்க முடியும் என்று கூறப்பட்டுள்ளது. விண்ணப்பதாரர்கள் பரீட்சைகள் திணைக்களத்தின் உத்தியோகபூர்வ இணையதளமான W W W dot tunets dot L K அல்லது W W W dot online exam dot government dot L K என்ற பிரவேசித்து விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பம் சமர்ப்பித்த பின் அதன் அச்சு நகலை எதிர்கால தேவைக்காக வைத்திருக்க வேண்டும் எனவும் பரீட்சை திணைக்களம் தெரிவித்துள்ளது. பாடசாலை மூலமான விண்ணப்பங்களுக்கான பயனர் பெயரும் கடவுச்சொல்லும் ஏற்கனவே பாடசாலைகளுக்கு வழங்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. இறுதி திகதியான ஜூலை இருபத்தி ஒன்று இரவு பன்னிரண்டு மணிக்கு பிறகும் விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க எந்த சந்தர்ப்பத்திலும் அவகாசம் வழங்கப்பட மாட்டாது என திணைக்களம் சுட்டிக்காட்டியுள்ளது. ஜூலை முதலாம் தேதி முதல் பேருந்து கட்டணம் இரண்டு புள்ளி ஐந்து சதவீதத்தால் குறைக்கப்படும் என தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு அறிவித்துள்ளது. மேலும் குறைந்தபட்ச கட்டணங்களில் எவ்வித திருத்தமும் இருக்காது எனவும் தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இலங்கையில் பொதுக்கல்வியை டிஜிட்டல் முறையில் மாற்றும் திட்டத்திற்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. இலங்கையில் பொதுக்கல்வியை டிஜிட்டல் முறையில் மாற்றும் திட்டத்தை செயல்படுத்துவதற்காக சீன மக்கள் குடியரசு இருபது மில்லியன் அமெரிக்க டாலர் நிதியை வழங்க ஒப்புக்கொண்டுள்ளது. இந்த ஆண்டு ஜனவரியில் ஜனாதிபதியின் சீனாவுக்கான அதிகாரப்பூர்வ விஜயத்தின் போது இந்த திட்டத்தை விரைவாக செயல்படுத்த இரு தரப்பினருக்கும் இடையே ஒரு ஒப்பந்தம் எட்டப்பட்டது. அதன்படி கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சராக பிரதமர் ஹரிணியால் முன்மொழியப்பட்ட திட்டத்தின் மூலம் ஐநூறு தேர்ந்தெடுக்கப்பட்ட பாடசாலைகளுக்கு தேவையான உபகரணங்களையும் திட்டத்தின் கீழ் ஒரு மாதிரி ஸ்மார்ட் வகுப்பறையையும் வழங்கவும் நெட்வொர்க் செயல்பாட்டு மேலாண்மை அலகு, திட்ட செயல்பாட்டு அறை மற்றும் மாநாட்டு அறையை இசுருபாய வளாகத்தில் நிறுவவும் சமர்ப்பித்த முன்மொழிவுக்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. இலங்கையில் ஜூலை முதலாம் தேதி முதல் பிள்ளைகள் யாசகம் எடுக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. இன்று அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்ற அமைச்சரவை ஊடக சந்திப்பில் அமைச்சரவை ஊடக பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ இதனை குறிப்பிட்டுள்ளார். பதினாறு வயதுக்குட்பட்ட சிறுவர்கள் யாசகம் எடுப்பதில் ஈடுபடுவதற்கு மற்றும் பதினாறு தொடக்கம் பதினெட்டு வயதுக்கு இடைப்பட்ட சிறுவர்கள் வீட்டு வேலைகள் உட்பட ஈடுபடுத்தல் எதிர்வரும் ஜூலை முதலாம் தேதி முதல் தடை செய்யப்பட்டமைக்கு இணங்க தற்போது காணப்படும் சட்ட ஒழுங்கு விதிகள் கடுமையாக நடைமுறைப்படுத்தப்படுவதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. அதன்படி இது தொடர்பான சட்டம் கடுமையாக நடைமுறைப்படுத்தப்படுதல் தொடர்பாக சரளமாக தெளிவுபடுத்தும் திட்டம் மூலம் பொதுமக்களுக்கு தெளிவூட்டுவதற்கு எதிர்பார்க்கப்படுகிறதாகவும் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இரத்தினபுரி படகேன பிரதேசத்தில் தந்தையின் கத்திக்குத்துக்கு இலக்காகி மகள் காயமடைந்துள்ளதாக அயகம போலீசார் தெரிவித்துள்ளனர். இருபத்தி ஐந்து வயதுடைய மகளே இவ்வாறு காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். காயமடைந்த இருபத்தி ஐந்து வயதுடைய மகள் தனது கணவர் மற்றும் ஒரு வயது மகனுடன் இரத்தினபுரி படகேன பிரதேசத்தில் உள்ள தனது தந்தை மற்றும் பாட்டியின் வீட்டுக்கு சென்றுள்ளார். இந்நிலையில் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி இரவு எட்டு முப்பது மணியளவில் காயமடைந்த மகளின் தந்தை மது போதையில் வீட்டுக்கு சென்றுள்ளார். இதன்போது தந்தைக்கும் பாட்டிக்கும் இடையில் தகராறு நிகழ்ந்துள்ளது. தகராறின் போது தந்தை பாட்டியை கத்தியால் குத்த முயன்றுள்ளார். இதனை அவதானித்த மகள் தனது பாட்டியை காப்பாற்ற முயன்ற போது தந்தையின் கத்தி குத்துக்கு இலக்காகி காயமடைந்துள்ளார். காயமடைந்த மகள் ஹொரணி ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மட்டக்களப்பு கரடியனாறு பிரதேசத்தில் உள்ள வயலொன்றில் மண்வெட்டியால் தாக்கப்பட்டு இளைஞன் ஒருவன் கொலை செய்யப்பட்டுள்ளதாக கரடியனாறு போலீசார் தெரிவித்தனர். இந்த கொலை சம்பவம் நேற்று இரவு இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கொலை செய்யப்பட்டவர் மட்டக்களப்பு குசலானமலை பிரதேசத்தைச் சேர்ந்த முப்பது வயதுடைய இளைஞன் என தெரிய வந்துள்ளது. கொலை செய்யப்பட்ட இளைஞனுக்கும் உறவினர் ஒருவருக்கும் இடையில் தகராறு ஏற்பட்டுள்ளது. தகராறின் போது சந்தேக நபரான உறவினர் சம்பவ இடத்தில் இருந்த இளைஞனின் தாயை தாக்கி காயப்படுத்திவிட்டு பின்னர் இளைஞனை மண்வெட்டியால் தாக்கி கொலை செய்து அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளார். தப்பி சென்ற சந்தேக நபரை கைது செய்வது தொடர்பில் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். பதினையாயிரம் மெட்ரிக் டன் உரத்தை நாட்டிற்கு கொண்டு வருவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக விவசாய பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரிவித்துள்ளார். அத்துடன் உர இருப்புகளை மறைத்து வைக்கும் வர்த்தகர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அமைச்சர் சுட்டிக்காட்டினார். குருநாகலில் நடைபெற்ற பொதுக்கூட்டம் ஒன்றில் உரையாற்றும் போதே பிரதி அமைச்சர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இங்கு தொடர்ந்தும் உரையாற்றிய அவர், நாட்டில் உரப்பற்றாக்குறை ஏற்படுத்த சிலர் முயற்சிப்பதாகவும் சிறு போகத்திற்கு நாட்டில் போதுமான உர இருப்பு உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். உரங்களை பதுக்கி வைப்பவர்களுக்கு எதிராக சட்டத்தை கடுமையாக நடைமுறைப்படுத்துவதுடன் அவர்களின் உரிமம் ரத்து செய்யப்படும் எனவும் கூறினார். இதேவேளை நெல் விதைத்து நாற்பத்தி ஐந்து நாட்கள் கடந்துள்ள போதிலும் உரிய முறையில் உரம் கிடைக்கவில்லை என அரணகங்வில விவசாயிகள் விசனம் தெரிவிப்பதாகவும் சுட்டிக்காட்டினார். இதோடு தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.